பேசுனீங்கன்னா உங்களை அவங்க அப்யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் உங்களுடைய படங்களை எடுத்து மார்க் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புவாங்க. இது வந்து இது வந்துட்டு எந்த அளவுக்குன்னா அதிகமான மக்கள் தற்கொலை செய்து கொள்ள வைத்திருக்கக்கூடிய ஒரு SCAM இந்த போஸ்ட் கோவிட் கழிச்சு. இந்த ஆன்லைன் ஜாப் SCAM மாதிரியே இந்த டாஸ்க் SCAM. நீங்கள் இந்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வரும். நீங்கள் தினமும் அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். சரி, நீங்கள் கடன் வாங்கினாலும் அவனுக்கு உங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்கான எந்த உரிமையும் கிடையாது. இது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உங்கள் ஃபோட்டோவை கேப்சர் பண்ணிட்டு நிர்வாணமாக இருக்கிற பெண்ணோட வீடியோ கால் பேசுகிற மாதிரி வீடியோவை ரெடி பண்ணி டூ நைன்டி நைன் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் இந்த டூ நைன்டி நைனுன்னு இந்தியா முழுக்க நூறு கோடி பேரில் ஒரு கோடி பேர் விட்டாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு நீங்களே பார்த்துங்க. அதை விட நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு தகவல் சொல்கிறேன். அதுதான் இப்போ ஒரு பெரிய தலைவலியாக போயிட்டுருக்கு எங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக போச்சுன்னாக்கா நான் எங்கேயுமே இந்த மெசேஜ் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் தொடர்பு கொள்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது.
Hi grand one viewers, இன்னைக்கு நம்மளோட இணைந்திருப்பவர் சைபர் எக்ஸ்பர்ட் மற்றும் cyber psychologist mister Vinod Arumugam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு அவர் நம்மளோட கரண்ட்ல நடக்கிற சைபர் குற்றங்கள் பற்றி நிறைய தகவல்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சமீபத்தில் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு வியாபாரி ஒருத்தர் வந்து இந்த சைபர் குற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி வந்து இழந்திருக்காரு. எப்படி ஒரு முகம் தெரியாத, ஒரு அடையாளம் தெரியாத, ஒரு அட்ரஸ் இல்லாத ஒரு நபரை நம்பி மக்கள் எப்படி இவ்வளோ பணத்தை ஏமாறுறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்ன?
முதல் அடிப்படை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, மக்கள் இந்த சைபர் கிரிமினல்கள் இருக்காங்கல்ல, இவங்க வந்து அடிப்படை மனித உளவியலை படிக்கிறது தான் அதிகமான கவனத்தை செலுத்துவாங்க. அதை சோசியல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ நம்ம அதே அவர் சொந்தக்காரர் கேட்டிருந்தா கூட அந்த பணத்தை அவர் கொடுத்துருக்க மாட்டார். சொந்தக்காரரோ நண்பரோ கேட்டிருந்தா. அப்போ அதை மீறினா ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க வந்து ஏற்படுத்தணும். இப்போ முதல்ல இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நம்பிக்கையை எப்படி ஏற்படுத்துவாங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருந்தால் தானே. இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்டோ சொ சொந்தக்காரரோ கேட்கும்போது அதிகபட்சமாக வட்டி கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு மினிமல் ரிஸ்க் இருக்குது. இவங்க எப்படி உங்களை நம்ப வச்சுருப்பாங்க அப்படின்னா, இதை விட உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் வந்து கொடுக்க போகிற பணத்தை விட அதிகமான பணம் உங்களுக்கு வரப்போகுது, அல்ல அதிகமான சேவை உங்களுக்கு வரப்போகுது, இல்லை வந்து நீங்கள் அதை விட அதிகமான ஒரு விஷயத்துக்காக மிரட்டப்பட்டிருப்பீங்க. அப்போ அதை கண்டுபிடிக்கிறது தான் ஒரு சைபர் கிரிமினலுடைய எக்ஸ்பர்டீஸே. யா இது வந்துட்டு எல்லார்கிட்டையும் இதே மாதிரி டெக்னிக் ஒர்க் ஆகாது. அவங்க வந்து அதுவே இப்போ இருக்கிற நிறைய நம்ம வந்துட்டு டேட்டாவை கண்டமெனிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு நம்ம எங்கே பார்த்தாலும் நம்ம ஃபோன் நம்பரில் ஆரம்பித்து மினிமம் ஆரம்பித்து ஆதார் கார்டில் ஆரம்பித்து நம்மளை பற்றின பல தகவல்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஸ்டடி பண்ணும்போது ஸ்டடி பண்ணும்போது அவங்களுக்கு உங்களுடைய அடிப்படையில் நீ உங்களை எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இன் இந்த விஷயங்களை நம்ம வந்துட்டு சைபர் கிரிமினல்கள் வந்துட்டு முதல் அப்ரோச் நமக்கு ஆசையை தூண்டி விட்டுருவாங்க. ரெண்டாவது அப்ரோச் வந்துட்டு எல்லாமே வந்து உங் உங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு அப் அந்த செகண்டில் வந்து யோசித்து பார்த்தீங்கன்னா இல்லை கரெக்டாக தான் இருக்குது, இவர் வந்து ஃபோனில் பேசுகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு சின்ன சைக்கலாஜிக்கல் இது விஷயம் சொல்லட்டுமா, சைபர் கிரிமினல்கள் ஆன் டைம் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களோட கரெக்டாக பேசுவாங்க. ஸோ அது ஏன்னா மனிதனுக்கு வந்துட்டு எப்போவுமே இவர் கரெக்டாக ஃபோன் ஒருத்தர் எடுக்கிறாருனாலே அவங்க வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதான் ஃபோன் எடுக்கிறாரு, ஏமாத்துறவனா இருந்தால் ஃபோனை எடுக்க மாட்டான்னு இவங்களுக்குள்ள ஒரு தீரி இருக்குது. ஏமாத்துறவன் தான் ஃபோனை எடுக்க மாட்டான். ஆனால் சைபர் கிரிமினல் கரெக்டாக வந்துட்டு உங்களோட பேசுறது தான் அவங்க டெக்னிக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூணு ரிங் நாலாவது ரிங்லேயே எடுத்துருவாங்க. ஸோ அது வந்து ஒருத்தர்களுக்கு வந்து நம்பிக்கை அதிகரிக்கும். ஸோ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்மை பற்றின தகவல்கள் எவ்வளோ வெளியே நம்ம விடுறோமோ, தேவை நம்மளை பற்றி தகவல்களை ஒரு இது தேவையே இல்லாமல் வெளியிடும்போது அது நம்மை படிப்பதற்கு உதவும். நம்ம எந்த அளவுக்கு சைபர் கிரிமினல்கள் படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளை நம்பி நம்மளை நம்ப வச்சு பணத்தை ஏமாற்ற முடியும். இந்த அடிப்படைகளை நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே முதல் கட்டமாக சைபர் கிரிமினல்கள்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம்.
இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்க ஸ்கேம்ஸ் என்னென்ன? What are the trending scams going on?
முதல் பேசிக் SCAM வந்துட்டு கடன் செயலிகள். உங்களுக்கு வந்துட்டு இது இதை வந்துட்டு நம்ம எந்த கேட்டகரியில் வைக்கிறதுனே குழப்பமே இருக்குது. கடன் செயலிகளினுடைய அடிப்படைன்னா அது ஒரு SCAM மாதிரி இருக்காது, ஆனால் அது ஒரு SCAM தான். ஏன்னா அவங்க உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, கடனுக்கு திரும்ப வாங்குறாங்க, அப்படி தான் இருக்கும். ஆனால் அது வந்துட்டு ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி மூலியமாக தான் உங்ககிட்ட வாங்குறாங்க. முதல் இந்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட வட்டியோட அதிகமான வட்டி உங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க. அதை விட அது எப்போ கிராம் கிரைம் ஆர் ஸ்கேமாக மாறுதுன்னா உங்களுடைய தகவல்களை எடுத்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணவோ அதை காட்டி மிரட்டவோ வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் கடன் ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறீங்க, அதுக்கு ஒரு வட்டி ஒரு முப்பதாயிரம் ரூபா கட்டுறீங்க, எண்பதாயிரம் ரூபா ஆயிடுச்சுன்னா கூட அவங்க உங்ககிட்ட இருந்து மு இன்னும் எங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா நீ கொடுக்கணும்னு கேட்டால் உங்களால் அவங்கள எதிர்த்து பேச முடியாது. பேசுனீங்கன்னா உங்களை அவங்க அப்யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் உங்களுடைய படங்களை எடுத்து மார்க் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புவாங்க. இது வந்து இது வந்துட்டு எந்த அளவுக்குன்னா அதிகமான மக்கள் தற்கொலை செய்து கொள்ள வைத்திருக்கக்கூடிய ஒரு SCAM இந்த போஸ்ட் கோவிட் கழிச்சு. அதுக்கு அடுத்தது ரொம்ப ஓரளவு பாப்புலர் அப்படின்னாக்கா டாஸ்க் SCAM. அது என்னன்னா, நீங்கள் யூடியூப் பாருங்கள், இல்லை எங்கள் ஆட்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பே பண்ணுவோம், இந்த ஆன்லைன் ஜாப் SCAM மாதிரி இந்த டாஸ்க் SCAM, நீங்கள் இந்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வரும், நீங்கள் தினமும் அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான SCAM. இது ரெண்டாம் இடத்துல இருக்குது. ஸோ இதுலேயும் நிறைய பேர் வந்து நம்பி ஏமாறாங்க. ஏன்னா இந்த ஸ்கேமை பண்ணுறவன் என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு கொஞ்சம் அவன் பே பண்ணுவான். அதாவது முன்னெல்லாம் வந்துட்டு சைபர் கிரிமினல்ஸ் வந்து ஜஸ்ட் SCAM பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. அவங்க ஒரு முதலீடு போடுறாங்க. இப்போ இவ உங்களை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாய் அவங்க ஆட்டை போட்டிருப்பாங்க. அப்போ இந்த SCAM வந்து அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் SCAM. பார்சல் SCAM என்னன்னா, உங்களுக்கு திடீர்னு பார்சல் வந்துருச்சு, கொரியர் வந்துருச்சு. அந்த கொரியரில் வந்துட்டு இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட போதை மருந்து, இல்லை வந்துட்டு இப்போ பிஸ்டல், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஒரு போலீஸே பேசுவார், போலீஸே வீடியோ மாதிரி பேசுவாங்க.
ம்.
இது வந்துட்டு மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ அந்த ஸ்கேமில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பயமுறுத்திடுவாங்க. பயமுறுத்திட்டு இதிலிருந்து நீங்கள் கிளியர் பண்ணணும்னா எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிடுவாங்க. அதில் நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. நாலாவது வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு வீடியோ கால் வரும், நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா எதிரில் இருக்கிற நபர் வந்து நிர்வாணமான ஒரு பெண் இருப்பாங்க. இல்லைன்னா உங்கள் ஃபோட்டோவை கேப்சர் பண்ணிவிட்டு நிர்வாணமாக இருக்கிற பெண்ணோட வீடியோ கால் பேசுகிற மாதிரி வீடியோவை ரெடி பண்ணி உங்களை வந்து பயமுறுத்தி வாங்குவாங்க. இது எல்லாத்துலேயும் ஒரு காமனும் இருக்குது. என்ன தெரியுங்களா? இது எல்லாமே போலீஸ்கிட்ட ரிப்போர்ட் பண்ணப்படுறதில்ல.
ம்.
அதனால தான் அந்த கிரிமினல்கள் ஏன் உடனே பிடிக்க முடியல அப்படின்னாக்கா, ஓரளவு இப்போது நம்ம மக்கள் வந்து ஒரு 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 முதலீடுன்னு சொல்லி வந்தாங்க, நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன் என்னை ஏமாற்றிட்டாங்கன்னா வெளியே வந்து சொல்லிடுறாங்க, போலீஸ்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இப்போ கடன் செயலிகள் மாதிரி விஷயத்த அவங்க அவங்க பயப்படுறாங்க, நம்ம தான் கடன் வாங்கிட்டோமே. சரி, நீங்கள் கடன் வாங்கினாலும் அவனுக்கு உங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்கான எந்த உரிமையும் கிடையாது. இது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
நம்ம கடன் வாங்கிட்டோம், கடன் வாங்கினது நம்ம தப்பு, அவன் என்ன வேணால் நம்மளை பண்ணிக்கலாம் அப்படின்னு தற்கொலை வரைக்கும் போகிறாங்களே தவிர ரிப்போர்ட் தற்கொலைக்கு அப்புறம் தான் அது ரிப்போர்ட் ஆகுது.
ம்.
ஸோ அதே மாதிரி வந்துட்டு ஒரு கடத்தல் ரிலேட்டட் ஸ்கேம்னாக்கா இவங்க வந்து பயந்துடுறாங்க, ஐயோ நம்ம பேர் நம்ம கெட்டு போய்டும், நம்ம ஃபேமிலி வந்து ஏதாவது ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிர்வாணமான ஒரு பொ பொண்ணை வச்சு மிரட்டினா நம்ம தானே அந்த வீடியோ காலை எடுத்தோம், அதனால் நம்ம சைடு தான் தப்பு, ஃபேமிலிக்கு தெரிஞ்சதுதான் இதை.
ம்.
ஸோ இதெல்லாம் ரிப்போர்ட் பண்ணப்படாமல் போகிறதுனாலையும் இந்த ஸ்கேம்கள் வந்து தடுத்து நிறுத்த முடியாமல் போயிட்டுருக்கு. இப்போ ஓரளவு மறைமுகமாக தான் இந்த தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
நேரடி ரிப்போர்ட்ஸ் வர்றதில்ல. இப்போ போலீஸ் வந்துட்டு ரிப்போர்ட்ஸ் பெரிய அளவு போலன்னு வச்சுங்களேன், அவங்களால இதில் இயங்குறதும் கஷ்டமாயிடும். ஸோ இந்த இதெல்லாம் வந்து டாப் லெவல் ஸ்கேம்ஸ். இது இது இல்லாமல் சின்ன நான் சொல்கிற ஒரு முக்கியமான SCAM இருக்குது, அதுக்கு தான் பெரிய SCAM டாப் ஒன்று வரணும். ஆனால் என்ன ஆகுதுன்னா ரிப்போர்ட்னால அது வரமாட்டேங்குது. ஒரு டிஷர்ட்டு இல்லை ஃபோன் வந்து ரொம்ப ஆஃபர்ஸில் கொடுப்போம், ரொம்ப இல்லை சின்ன ஆஃபர்ஸ் தான் இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு மூணு டிஷர்ட் வந்து இது இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, மூணு ஜீன்ஸ் பேண்ட் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஏமாந்துருவீங்க, அவங்களுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, அவன் திரும்ப அனுப்பிச்சிருக்க மாட்டான், டூ நைன்ட்டி நைன் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க.
ஆமா. விட்டுருவோம்.
ஆனால் இந்த டூ நைன்ட்டி நைனுன்னு இந்தியா முழுக்க நூறு கோடி பேரில் ஒரு கோடி பேர் விட்டாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு நீங்களே பார்த்துங்க. இது ஒரு பெரிய லெவல் SCAM. ஆனால் இது எல்லாத்துலேயும் ஆக்ஷன் எடுக்கிறதுல நிறைய சிக்கல்களும் இருக்குது. இப்போது இந்த ஸ்கேம்ஸ் எல்லாம் ஏன் தடுக்க முடியாதா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். நடைமுறை சிக்கல்கள் என்ன அப்படின்னா, இப்போது வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இன்றைக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதிகமாகி இருக்காங்க. அது இப்போ கோவிட் கழித்து வேலை வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது, வருமானம் கம்மியாக இருக்குன்னும் போது வாட்ஸ்அப்போ இணையத்துலேயோ பெரிய அளவு முதலீடு இல்லாமல் இப்போ வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒரு க்ளவுட் கிச்சன் மாதிரி ஒன்று நடத்தி நடத்துகிறாங்க. ஒரு சின்ன கார்மெண்ட்ஸை வந்துட்டு பல்காக வாங்கி விற்கிறது. இதை வந்து நிறைய பெண்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு வேலை வாய்ப்பை ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு. இது ஜென்யூன். இந்த மாதிரி ஜென்யூனாக உங்களுக்கும் நிறைய பேர் தெரியும், நம்ம மக்களுக்கும் நிறைய பேர் இதில் வந்து பயன்படும். இப்போ நம்ம எ பொத்தம் பொதுவாக SCAM வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் இதை பிளாக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பல லட்சம் பேர் பாதிக்கப்படுவாங்க. அவங்க வந்து ஊறுகாய் விற்பாங்க, துணி விற்பாங்க, சேரீ விற்பாங்க, அப்புறமா வந்துட்டு இந்த கிராஃப்ட்ஸுன்னு பண்ணக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய வெப்சைட்டு அதெல்லாம் பண்ணுறதில்ல. சின்ன வாட்ஸ்அப்பை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சோன்னே அவங்க டிசைன் அனுப்புவாங்க. உங்களுக்கு பிடிச்சுன்னு நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா அவங்க வந்து அவங்க வந்துட்டு அந்த உங்கள் அட்ரஸ் வாங்கி அனுப்புவாங்க. புக்ஸ் எல்லாம் கூட விற்கிறாங்க.
ப்ராடக்ட்ஸ்.
இப்போ நம்ம நான் வாட்ஸ்அப்பை கண்காணிக்கிறோன்னு போயிட்டு நீங்கள் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இது அப்போ ஜென்யூன் பிஸ்னஸ் பாதிக்கப்படுறது உங்களுக்கு தெரியுதா?
ஆமா.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அன்டில் அன்லஸ் போலீஸ்க்கு ஒரு க கம்ப்ளைண்ட் வராமல் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாது. நீங்கள் பொத்தம் பொதுவாக எப்படி போய் வாட்ஸ்அப்காரங்கிட்ட போயிட்டு கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுற குரூப் எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்கன்னு சொன்னால் ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க பிளாக் ஆகிடுவாங்க. அன்டில் அன்லஸ் நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் போடாமல் பர்டிகுலர் கம்பெனி இந்த இது அப்படின்னு வந்து நம்மளால் பிளாக் பண்ண முடியாது. இன்டர்நெட்டில் இன்னொரு பிரச்சனைனா it's kept on changing. ஒருவேளை நீங்கள் பிளாக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அவங்க இன்னொன்று உடனே ஓப்பன் பண்ணிட முடியும். மூணாவது, டெலகிராமில் அனானமிட்டி அதிகமாகிருக்கு. டெலகிராமில் வந்துட்டு அந்த குழுவை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதனால் என்ன ஆகிடுதுன்னா, சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் ரெக்கவரி வந்து ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ச கிரிப்டோ கரன்சியில் ஏமாந்துட்டாங்க.
இப்போ அதை நம்ம பேசும்போது ஒரு கிரிட்டிகாலிட்டி இருக்குது. நான் இப்போ உங்கள் யூடியூப் சேனலில் கிரிப்டோ கரன்சி முதலீடுகள் மோசடின்னு சொன்னேன்னா, கிரிப்டோ கரன்சி ஜென்யூனாக ட்ரேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. நீங்கள் அவங்கள எல்லாரையும் இன்வேலிட் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
யா.
இல்லை கிரிப்டோ கரன்சியில் நிறைய பேர் ட்ரேட் எல்லாம் பண்ணுறாங்க, அது வேலிடுடான்னு சொன்னீங்கன்னா கிரிப்டோ கரன்சி மோசடி பண்ணுறவங்களுக்கு அதே பாயிண்ட் வந்துட்டு இதுவாக போயிடும். இப்போ நான் இங்கேருந்து பேசும்போதே எனக்கு அந்த சிக்கல் வந்துடுது.
ம்.
ஸோ அதனால் யார் அப்போ நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணால் யார் ஜென்யூன் யார் ஜென்யூன் நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு என்னால் எடுத்து உங்கள் யூடியூப் சேனல் சொல்ல முடியும்.
இது சொல்ல முடியாது.
இப்போ இந்த கிரிட்டிகாலிட்டி தான் கிரிமினல்கள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ ஜென்யூன் ட்ரேடிங் குரூப்ஸும் இருக்குது, கிரிமினல் சைபர் கிரிமினல்ஸும் இருக்காங்க.
ம்.
இப்போ இவங்களை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுல நமக்கு வந்து சிக்கல் இருக்குது.
அது CYBERCRIME டிபார்ட்மெண்ட்டே அந்த டிஃப்ரென்ஸ் பண்ண முடியாதா சார்? அந்த டேட்டாபேஸ் அவங்க கொடுக்க முடியாது.
இல்லை அதுதான் ஆ அப்போது அந்த மாதிரியான இப்போது சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரியான ஒரு டேட்டா பேஸ் கிடையாது, பண்ணவும் முடியாது. அப்படி நீங்கள் பண்ணி ஒரு இடத்த ஒருத்தரை பிளாக் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, அவர் இன்னொரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் நேரம் எடுத்துக்குன்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஒரு வாட்ஸ்அப் ஒரு டெலிகிராம் குரூப்பை நீங்கள் போய் பிளாக் பண்ணிட்டீங்க, ஸோ போட்டு நியூஸ் எல்லாம் போட்டு பரப்பிட்டீங்க, அவர் போய் இன்னொரு டெலிகிராம் குரூப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ம். ஓகே.
ஸோ இது என்னன்னா ச சைபர் வேர்ல்டு இருக்கு இல்லையா, இதில் இதில் இருக்கக்கூடிய ஆப்ரேஷனல் சிக்கல்கள் இது. நீங்கள் வந்துட்டு பிளாக் பண்ணீங்கன்னா, அதை விட நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு தகவல் சொல்கிறேன். அதுதான் இப்போ ஒரு பெரிய தலைவலியாக போயிட்டுருக்கு எங்களுக்கு. இப்போது நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை திடீர்னு வந்துட்டு குஜராத் CYBERCRIME போலீஸ் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க.
ஓகே.
நீங்கள் சைபர் கிரைம்லாம் பயப்பட தேவையில்லை, அது போலீஸ் தான்.
போலீஸ்.
நீங்கள் விசாரிச்சிங்கன்னா போலீஸ் தான் பிளாக் பண்ணியிருப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய ஒரு பிஸ்னஸ் பர்சன், அவருக்கு அவர் அக்கௌண்ட்டில் நாற்பதாயிரம் ரூபா வச்சுருக்க பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த போலீஸ் என்னன்னு இவர் போய் காண்டாக்ட் பண்ணி கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட CYBERCRIME நடந்திருக்கு, அந்த நடந்த போது அது சுற்றி நடந்த எல்லா டிரான்சாக்ஷனையும் நாங்கள் பிளாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதிலிருந்து அவங்க வந்துட்டு சைபர் கிரிமினலை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி அந்த டிரான்சாக்ஷன் டைமில் நடந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. அதில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேன்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. அவருக்கு பணம் வேணும், அவர் நா நாற்பதாயிரம் ரூபாய் மாட்டிச்சு. அவர் போயிட்டு பேங்க்கில் கேட்குறாரு, எங்களுக்கு தெரியாதுங்க, CYBERCRIME போலீஸ் பிளாக் பண்ண சொன்னால் பிளாக் பண்ணி தான் என் கடமை அப்படிங்கிறார். நீங்கள் போலீஸை கேட்டுங்க. அவர் இப்போ குஜராத்துக்கு ட்ராவல் பண்ணி போகணும்.
ஓ.
அப்போ அவங்க வந்துட்டு அவங்க வேறு ஏதாவது மீன்ஸ் இருக்கான்னா நம்ம லாயர்ஸ் மூலியமாக அதை ஹேண்டில் பண்ணலாம். பட் லாயர் ஃபீஸே இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
யா.
இருபதாயிரம் ரூபா இல்லை, ஆக்சுவலாக இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
அதிகமாகவே இருக்கும்.
இப்போ அவர் அக்கௌண்ட்டை ரெண்டு வாட்டி பிளாக் பண்ணி ரெண்டு வாட்டி லாயர்கிட்ட போனார்னா அவர் சேவிங்ஸ் முடிஞ்சு போச்சு.
மூணாவது வாட்டி அவர் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணாங்கன்னா அவர் தான் கையிலிருந்து காசு கொடுக்கணும். ஆனால் இப்போ cyber crime police point of வியூலேருந்து இதை பாருங்கள், அவங்களுக்கு வேறு என்ன வழி இருக்குது? அவங்களால இந்த டிரான்சாக்ஷன் கண்டுபிடிக்க முடியாது சைபர் வேர்ல்டில். ஸோ அவங்க அந்த டைம் ஸ்டாம்பில் இருக்கிற டிரான்சாக்ஷன்ஸை பிளாக் பண்ணி ஆகணும். இப்போ நீங்கள் இதை போய் நாங்கள் வந்துட்டு ஃபைட் பண்ணோம், இது எப்படி நீங்கள் பண்ணுறீங்க, பண்ணாதீங்க அப்படின்னா, பண்ணலை அப்படின்னா இவன் ஏமாந்தவருக்கு நான் பணத்தை எப்படி ஏதோ இந்த வழியில் ஒரு கொஞ்சம் இது வந்து உங்களுக்கு கஷ்டம்தான், ஆனால் பொறுத்துங்க, ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் சம்டைம்ஸ் அவங்களுக்கு அந்த கேஸ் கிராக் பண்ண மூணு மாதம் ஆகுதுன்னா மூணு மாதம் உங்கள் அக்கௌண்ட் பிளாக்ல இருக்கும். ஆனால் நீங்கள் ப்ரூஃப்ஸோடு போய் சப்மிட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு காஸ்ட் இன்வால்வ்டு. இது ஒரு புது பிரச்சனையாக வந்து. But we will come up with a solution. நம்ம இனிமேல், ஏன்னா இது நிறைய பேர் மக்களை பாதிக்கும் போதுட்டு அத்தனை பேராலும் பணம் கொடுக்க முடியாதுன்னும் போது ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். பட் இந்த நான் சொல்கிறது புரியுதா, இடைநிலையில் இப்படி ஒரு பிரச்சனை, அதாவது CYBERCYBERCRIME போலீஸ் கண்டுபிடிக்கிறவங்களுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த சைபர் வேர்ல்டு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது. நீங்கள் ஒரு இடத்துல போய் கையை வச்சிங்கன்னா அது பல பேரை பாதிக்கும். இன்னும் சொல்ல போனால் நல்லவங்களை பாதிக்கும். அந்த நல்லவங்களை கேடயமாக தான் அந்த கிரிமினல்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால CYBERCYBERCRIME பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே ஒரு மெசேஜ் சொல்லுவேன், it's like a AIDS. வந்தால் காப்பாற்ற முடியாது, பணம் போயிடுச்சுன்னா திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி ஹேக் பண்ணுங்க, நிறைய பேர் அந்த மாதிரி கேட்பாங்க, இது ஹேக் பண்ணி நம்மளால கண்டுபிடிக்கும். அதெல்லாம் சினிமாவோட நிறுத்திங்க, அது கதை. அப்போல்லாம் ப்ராக்டிக்கலாலாம் நீங்கள் ஹேக்லாம் பண்ண முடியாது. அப்போ வேறு ஏதாவது வழி இருக்கா? அவங்க அழு அழுவாங்க, எமோஷ்னல் ஆகிட்டு பணம் சேர்த்து வச்ச பணம் சார் எல்லாம் போயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா எமோஷ்னல் ஆவாங்க, எனக்கு புரியுது. பட்டு மீன்ஸ் கிடையாது. நீங்கள் போலீஸ்கிட்ட எமோஷ்னல் ஆனாக்கா அவர் இவ்வளோ க கம்ப்ளைண்ட்ஸ் எடுத்து காட்டுவார். அந்த கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் தான், நூற்றுல பத்து பேர் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுவே இவ்வளோ கட்டு இருக்குது. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏமாந்தவங்க பணம் வந்துட்டு ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த ப்ரெஷர், அந்த பாருங்க, நீங்கள் ஐம்பதாயிரம் உங்களுக்கு பெரிய பணம், அதே மாதிரி ஒருத்தர் ஐம்பது லட்சத்தை ஏமாந்துருப்பார். ஸோ குவிஞ்சு இருக்கும். உங்களால் போயிட்டு அதை உடனடியாக மீட்கிறது அப்படிங்கிறது இது தங்கம் செயின் பறிச்சுட்டு போனாங்கன்ற மாதிரி ஈஸி கிடையாது. ஸோ ப்ரிவெண்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். முடிஞ்ச அளவுக்கு ஏமாறாமல் இருக்கணும். ஏமாந்துட்டோம்னா நமக்கு மீன்ஸ் ரொம்ப கம்மி. இதை இதை வந்து நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன் உங்களுக்கு, போலீஸ்கிட்ட போங்க, அதை தவிர ப்ரைவேட்டாக யார்கிட்டையும் போகாது, இன்க்ளூடிங் என்கிட்டயும் வராதிங்க. அவங்க it's okay, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். இந்த மாதிரி போய் ஏமாறுறவங்க அதிகம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தொலைச்சிட்டு இருப்பாரு, அதை மீக்கிறேன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ஹேக்கரு அப்படி இப்படின்னு போயிட்டு அவங்க கிட்ட போய் ஒரு லட்ச ரூபா ஏமாந்துருவாங்க. So go with police. Police தான் உங்களுடைய முதல் இதுவாக இருக்கணும். டைம் எடுத்தால் கூட அவங்க போலீஸ் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. முதல் விஷயம், உங்களுக்கு மேலே பணம் போகாது.
கிடைக்கிறது அன் அவங்க அந்த கேஸ் கிராக் பண்ணும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக போச்சுன்னாக்கா நான் எங்கேயுமே இந்த மெசேஜ் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் தொடர்பு கொள்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. மற்றபடி நீங்கள் வந்துட்டு ஒன் நைன் த்ரீ ஜீரோ இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இதுதான் உங்களுடைய முதல் ஞாபகத்துக்கு வரணும், உடனே போகணும். அதை தவிர மீதி நான் ப்ரைவேட்டாக ஹேக்கர்ஸ் கிட்ட போகிறேன், அப்படி ப்ரைவேட் ஹேக்கர்ஸ்னு ஒன்று கிடையவே கிடையாது. அந்த மாதிரி போகிறேன் இல்லை வந்துட்டு நிறைய பேர் என்னுடைய இன்பாக்ஸில் கூட கேட்பாங்க, ஐயோ சார் போயிடுச்சு அப்படின்ட்டு. நான் என்ன ரிப்ளை பண்ணுவேன், one nine three zero call பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், CYBERCRIME அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ அவங்கள போய் நம்மளால் அதனால் ப்ரிவெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏமாறுவதை ப்ரிவெண்ட் பண்ணுறது தான் முதல் விஷயம். அதுக்கு அது வந்து ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது. இந்த மாதிரியான வீடியோக்கள்லேருந்து அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மூலிமா உங்களால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். Try to prevent. மாட்டிக்கிட்டோம்னா go with police. இது ரெண்டும் தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ்.